திருவண்ணாமலை வந்தவாசி பக்கத்துல அரசு மேல்நிலைப் பள்ளியில கிட்டத்தட்ட 15 லட்சம் மதிப்பிலான சுகாதார வளாக கட்டிடத்தை KPY பாலாவும் ராகவா லாரன்ஸும் திறந்து வச்சிருக்காங்க. இந்த சுகாதார வளாக கட்டடத்தை KPY பாலா லாரன்ஸ் அவர்களோட உதவியோட கட்டியிருக்காரு. இதோட திறப்பு விழா ரொம்பவே சிறப்பா முடிஞ்சிருக்கு. இதுல பேசியிருக்கிற லாரன்ஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா,
கையில் ஒரு 5 லட்ச ரூபா இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் நான் யார்ட்டையும் வந்து ஒரு ரூபா காசு வாங்கி நான் பண்ணது, நான் சம்பாதிக்கிற சொந்த காசுல மட்டும்தான் இது வரைக்கும் நம்ம பண்ற உதவி எல்லாமே பண்றது. ஸோ சரி, நம்ம யார்கிட்டையும் நம்ம காசு வாங்க மாட்டோமே, எப்படி நம்மளால கட்ட முடியும்? அன்னைக்கு அண்ணா வந்து என்கிட்ட சொன்னாரு, ஏதாவது உன்னால கைக்கு மீறினா சொல்றா நான் பண்றேன் அப்படின்னாரு. சரி, எல்லாரும் சொல்லுவாங்க பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முத முதல்ல அதே மாதிரி தான் ஒரு போன வருஷம் மார்ச் மாசம் பிப்ரவரி எண்டு மார்ச்ல வந்து நான் போய் அண்ணன் கிட்ட கேட்டேன், அண்ணா இந்த மாதிரி என்ன ஒரு ஸ்கூல்ல டாய்லெட் கேட்கறாங்கன்னு ஒரு 7.5 லட்ச ரூபாய்க்கு வந்து ஷீட் போட்டு நம்ம டாய்லெட் கட்டிடலாம், ரொம்ப மோசமா தான் இருக்கு, நான் பார்த்தேன், என்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா இருக்கு, ஒரு 2.5 லட்ச ரூபா நீங்க தரீங்களா, கட்டிடலாமாண்ணே அப்படின்னு கேட்டேன். 2.5 லட்ச ரூபா நான் அதுக்கு தரணும் அப்படின்னு கேட்டாரு. ஏன்னா 2.5 லட்ச ரூபா ஏன் தரணும் அப்படின்னு கேட்டாரு. எங்க காட்டு அப்படின்னாரு. நான் என்ன 2.5 லட்ச ரூபா தரணும், நம்ம எதுக்கு ஷீட்ல கட்டணும், ஃபுல்லாவே கட்டலாம், நம்ம சீலிங்கே கட்டிடலாம்னு சொல்லிட்டு அண்ணா சொன்னாரு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கும்போது, அந்த பையன் கரெக்டாக பண்றான், கொடுத்தா போய் சேரும் மக்கள்கிட்ட அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி ருத்ரன்ற படத்துல ஒரு 10 லட்ச ரூபா அவர்கிட்ட கொடுத்து உதவி பண்ணுப்பான்னு சொன்னேன். அதை செக்கும் பண்ணேன், கரெக்டாக பண்றாரா இல்லையான்னு. எல்லா பசங்களுக்கும் ஃபீஸ் கரெக்டாக கட்டி அதுக்கு உண்டான பில்லெல்லாம் எடுத்துன்னு வந்து பாலா என்கிட்ட கொடுத்தா போல. நம்பிக்கை ரொம்ப பெருசாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டாய்லெட் கட்டும்போது ஃபோன் பண்ணி ரொம்ப தயக்கம், ரொம்ப வெக்கப்படுவா போல. ஏன்னா அவர் சொந்த பணத்துல சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணிட்டு போயிட்டு உதவி பண்றாரு. ஸோ கேட்கறதுக்கே ஒரு தயக்கம் அவருக்கு. இல்லைண்ணே ஷீட் போட்டால் வந்து ஒரு 7 லட்ச ரூபா ஆகுது, என்கிட்ட 5 லட்ச ரூபா இருக்குன்னு நீங்க 2 லட்ச ரூபா கொடுத்தா நல்லா இருக்காங்க. தளம் போடுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டேன். அவர் சொன்னார், தளம் போடுறதுக்கு ஒரு 15 லட்ச ரூபா ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. பாலாவுடைய அன்பு எனக்கு பிடிக்கும். மற்றவங்களுக்காக கேட்குற அந்த முறை ரொம்ப பிடிக்கும். 15 ரூபா சின்ன கண்ணா, சாதாரண காசு, 15 லட்ச ரூபாங்கிறது வெறும் பணம். ஆனால் அந்த குழந்தைங்களுடைய அன்பு, அந்த ஆசீர்வாதங்களுடைய அன்பு, இந்த மக்களுடைய அன்புக்கு முன்னாடி இந்த 15 லட்ச ரூபாங்கிறது வெறும் காசு, புரியுதுங்களா? ஸோ காசை வச்சு இப்போ நான் ஹீரோ நடிக்கிறதால 2 இட்லி தான் காலையில் சாப்பிட சொல்கிறாங்க. மதியானம் கொஞ்சம் தான் காய்கறி, பிரியாணி சாப்பிடலன்னா கூட சாப்பிடக்கூடாது, ரொம்ப வெயிட் போட்டுருவீங்க, முடியாதுல்ல. எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் சாப்பிடவும் முடியல. தூங்குறது சின்ன இடமா இருக்கு, பெட்டில் படுத்தா கூட தூக்கம் வர மாட்டுது. அது எது புசு புசுன்னு இருக்கு, நம்ம தரையில் படுத்தா தான் நல்லா தூக்கம் வரும். ஸோ எல்லாமே ரொம்ப சின்னதுதான். ஆனால் நம்ம தான் வந்து ரொம்ப பெருசாக நினச்சிக்கிட்டு பணத்தை பொத்தி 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 வச்சுக்கிறோம். உங்களுக்கெல்லாம் பாத்ரூம் கட்டி கொடுக்கறதுக்காக என்ன படைச்சிருக்காங்க. இதெல்லாம் நான் பண்றேன்னு நினைச்சேன்னா ஆணவம், அடுத்தது பண்ணவே முடியாது. இது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்ல வேண்டியது, இந்த போதைப் பொருள் இது எல்லாத்த விட இல்ல, கையில் வச்சுட்டு இருக்க செல்போன் இருக்குல்ல, ரொம்ப வைரஸ்.